வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே வணக்கம். ஒரு பிறந்தநாள் பார்ட்டிக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போன கடுத்தது அங்க இருக்கிற ஒரு பேய் என்ன பண்ணிருக்கு, இவங்கள போட்டு தள்ள பார்த்துருக்குது. இந்த பேய் கிட்ட இருந்து எப்படி ஹீரோ அண்ட் ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தப்பிச்சாங்க அப்படின்றதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ரிலீஸ் ஆன பேர் அப்படின்ற ஒரு ஹாலிவுட் படத்தோட மீதி கதைகள். இந்த படத்தோட முழு கதையும் கேட்கறதுக்கு முன்னாடி மொதல் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல ஒரு பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கிங்க. டெலிகிராம்ல ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த படத்தோட ஆரம்பத்திலேயே ஹீரோக்கு என்ன பண்றாரு, தான் கட்டிக்க போற பொண்ணு அதாவது ஹீரோனை கூட்டிட்டு கார்ல ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஹீரோனுக்கு பிறந்த நாள், அதனால அந்த பொண்ணுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லா மாதிரி ஒரு இடத்தை புக் பண்ணிருப்பாரு. அதுக்கு தான் கிளம்பி போயிட்டு இருக்காரு. ஆனா இந்த பொண்ணுக்கு வீசிங் வேற இருக்கு, அதனால ரொம்ப தூரமா கார்ல உட்காந்துட்டு போக முடியாது. அதனால காரை நிறுத்தி நிறுத்தி என்ன பண்றாருன்னா எப்படி அந்த விழாக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. அந்த இடத்துல பார்த்தா ஏற்கனவே ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹீரோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணை பார்த்ததும் அவங்களுக்கு வந்து வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விழாக்குள்ள போறாங்க. இந்த விழாவை பாத்துக்கிறது ஒரு வயசான பெண்மணி. அவங்க என்ன பண்றாங்கன்னா, எப்பா இந்த அபார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்தவங்க எல்லாருமே ஒரு போட்டோ எடுத்துப்பாங்க, அப்படி போட்டோ எடுத்துட்டா அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாத பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, வயசானவங்களோட நம்பிக்கை எதுக்கு கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஹீரோவும் அப்ப அங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா குரூப்பா ஒரு போட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்த போட்டோ எடுத்து முடிச்சதும் அந்த பாட்டியம்மா என்ன பண்றாங்க, ஹீரன் கையை பிடிச்சிட்டு இன்னைக்கு எத்தனை நாளைக்கு தான் இந்த சந்தோஷமான விஷயத்த அந்த காதலன் கிட்ட சொல்லாம இருக்க போற, சீக்கிரம் சொல்லிடு, இல்லைன்னா சொல்றதுக்கு நேரம் கிடைக்காம போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றா. இது ஹீரனுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இந்த பாட்டியம்மா தான் கையை பிடிச்சி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா அந்த கூட்டத்துல மைக்கேல் அப்படின்ட்டு ஒருத்தன் இருப்பான். அவனை கூப்பிட்டு அவன் கிட்ட ஒரு ஒயின் பாட்டில் அந்த பாட்டியம்மா கொடுக்குறாங்க. ஏன் பாட்டியம்மா, நாங்க ஒன்பது பேர் இருக்கோம், நீ ஒரே ஒரு பாட்டில் மட்டும் கொடுத்தா என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேல் வந்து கேக்குறப்ப, தம்பி இந்த பாட்டில் வந்து பார்த்தா இங்க வந்திருக்கிறவங்களுக்கு welcome ட்ரிங்கா கொடுக்கறதா, உனக்கு இன்னும் நிறைய சரக்கு வேணும்னா காசை வாங்கி குடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. சரி, நம்ம பாட்டியம்மா தான் ஏதோ திட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு இந்த சரக்கு குடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவன் ரூமுக்கு எடுத்துட்டு போறான். அதே மாதிரி நைட்டு கேம்ப் ஃபயர்லாம் போட்டு அந்த சரக்கு குடிக்கலாம்னு சொல்லிட்டு மைக்கேல் தான் ரூம்ல இருக்க அந்த பாட்டில் எடுக்கிறதுக்காக போனவன் அந்த பாட்டிலை எடுத்துட்டு வரும்போது திருப்பி திருப்பி ஒரே இடத்துக்கு வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் இந்த சரக்கு குடிக்கவே இல்லை, அதுக்காட்டி நமக்கு இப்படி ஒரு போதையா அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேல் குழம்பிட்டு இருக்கும் போது சரக்குக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஹீரோக்கு என்ன பண்றான், டே மைக்கேல் இன்னைக்கு என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறப்ப இந்த வந்துட்டேன்டா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் எடுத்துட்டு கீழே வரான். கீழே வந்தது போய் அந்த பாட்டில் இருக்க சரக்கை எல்லாருமே ஒரு கிளாஸ்ல ஊத்திட்டு சேஸ் பண்ணி குடிக்க போறப்ப அது கெட்டு போன சரக்கு அப்படின்ட்டு தெரிய வருது. உடனே அதை கீழே ஊத்திட்டு மைக்கேல், அடி கிளவி, இந்த கேடுகட்ட சரக்கு கொடுக்கறதுக்கு தான் என் குடும்பத்து வரைக்கும் என்ன திட்டினாடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியம்மா திட்டிட்டு அங்கடா போய் படுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு பெட்ரூம் குள்ள போறாங்க. அந்த இடத்துல ஒரு கருப்பு ஜோடி இருக்கும். அதுல இருக்க அந்த பொண்ணு என்ன சொல்றானா, எப்பா வந்ததுல இருந்து உன் ஃப்ரெண்ட்ஸ் நம்மள தனியா இருக்கவே விடல, இப்பயாச்சும் தனித்தனி ரூம்ல போய் படுத்தானுங்களே, வா நம்ம ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறதுக்காக போறாங்க. அப்ப அந்த ஆளு என்ன பண்றானா, பக்கத்துல ஒரு ரேடியோ இருக்கு. அந்த ரேடியோல பாட்டை போட்டுட்டு அப்படிங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நெருங்கி இருக்கிறப்ப ஒரு குரல் கேக்குது, நீங்க ரெண்டு பேரும் சாக போறீங்க அப்படின்ட்டு. அப்படியே பயந்துட்டு ரெண்டு பேரும் அந்த குரல் எங்க இருந்து வருது அப்படின்ட்டு பாக்குறாங்க. பார்த்தா அந்த ரேடியோக்குள்ள தான் வருது. அதுக்கடுத்து இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்னா இருக்கிறது, மூட் ஆஃப் ஆயிட்டு அப்படியே ரெண்டு பேரும் படுத்து தூங்க அதே மாதிரி ஹீரோவுக்கு என்ன பண்றான்னா அங்க லவ் பண்ற அந்த பொண்ணு கூட நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அங்க வெளியே செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு, இடி வெட்டுது, மின்னல் வெட்டுது, அப்படியே காத்துலாம் பறத்திட்டு இருக்குது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள தண்ணி சொட்ட நல்ல இடத்த புடிச்சோம் போடா அப்படின்ற மாதிரி ஹீரோ புலம்பிக்கிட்டே படுத்திருக்கிறான். அவன் படுத்துட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க ஹீரோவை கூப்பிடுற மாதிரி இருக்கு. டேய் இங்க வாடா, சீக்கிரம் வாடா அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. அம்மா யாரு இந்த நேரத்துல என்ன கூப்பிடுறா அப்படின்ட்டு பயத்தோட என்ன பண்றானா ஏஞ்சி அந்த குரல் வந்த இடத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறான். இதே கூட்டத்துல ஜான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருப்பான். அவனுக்கு வந்ததுல இருந்து இந்த மேன்ஷன் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணு, இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல தேடி பாக்குறப்ப ஒருத்தர் வந்து இந்த அபார்ட்மெண்ட்டை பத்தி சொல்றாரு. இதை கட்டி கிட்டத்தட்ட ஐநூறு வருஷத்துக்கு மேல இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த இறந்து போனவங்களை பலி கொடுத்ததுதான் அதிகம் அப்படின்றான். ஏன்னா ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அபார்ட்மெண்ட்ல ஏகப்பட்ட மாந்திரிகம் பண்ற பிளாக் மேஜிக் பண்ற சூனியக்காரங்க இருந்தாங்களாம். அவங்க ஆடு மாடு மேய்க்க வந்த கூட்டத்தை சேர்ந்தவங்களை கடத்திட்டு போய் நரபலி கொடுத்திருக்காங்க அப்படின்ட்டும் இந்த இடத்துக்கு மோஸ்ட்லி யாரும் போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் தன்னோட ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. சரி நியூஸ் ஆர்டிகலா படிக்கலாம்னு சொல்லி பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு பொண்ணு இந்த இடத்துக்கு பேய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கா. ஆனா அந்த பொண்ணு என்ன அந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி இறந்து போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி போட்டிருக்க. ஜானுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஏதோ ஒன்று பெருசா நடக்குது அப்படின்ட்டு தெரிய வருது. அதே மாதிரி அந்த பக்கம் ஹீரோ பேஸ்மெண்ட்டுக்கு போயிருக்கான். அந்த குரலை தேடிட்டு போனவனுக்கு நிறைய போட்டோஸ் தான் கிடைக்குது. அந்த போட்டோஸை எடுத்து பார்க்க பார்க்க அதுக்கு பின்னாடி நிறைய கதைகள் எழுதிருக்கிற மாதிரி இருக்கு. அதை ஒண்ணு ஒண்ணா ஹீரோ இங்க படிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டா மணி மூணு பத்தாகுது. ஹீரன் தூக்கத்துல இருந்து கண்ணை முழிக்கிறாங்க. முழிச்சதும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்க்குள்ள என்னமோ ஊர்ற மாதிரி இருக்கு. எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க ஏதோ நீட்டா முடி மாதிரி வந்துட்டு இருக்கு. இந்த பொண்ணுக்கு இதுக்கு என்ன அப்படின்ட்டு சுத்தமா தெரியல. டக்குன்னு பார்த்தா இதுவும் ஹீரோயின் கண்டுட்டு இருந்த கனவு போல இருக்கு. இப்பதான் உண்மையிலே கேந்திருக்கிறாங்க. நல்ல கனவு போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தண்ணி குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி கிச்சனுக்கு போயிட்டு சுடு தண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வீசிங் இருக்கு அப்படின்றனால பச்சை தண்ணி குடிக்க மாட்டா, சுடு தண்ணி தான் குடிக்கணும் அப்படின்றனால அடுப்புல தண்ணி வச்சிட்டு இருக்கும் போது அப்ப இவளுக்கு பின்னாடி வந்து பார்த்தா ஒரு குரல் கேக்குது. அம்மா எங்கம்மா இருக்க, இங்க பாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு யாரு கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு பேஸ்மெண்ட் பக்கம் இந்த பொண்ணு போக போக டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ குறுக்கு வந்துட்டு எங்க போற அப்படின்ற மாதிரி சொல்றான். இல்லங்க இந்த இடத்துல ஒரு குரல் கேட்டுச்சு, அதான் பின்னாடியே வந்தான் அப்படின்றப்ப இந்த இடத்துல என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு, இங்க இருக்க வேணாம் பா போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி அந்த பொண்ணை வெளில கூட்டிட்டு வரேன். அப்போ ஒரு ஃப்ரெண்டுக்கார என்ன பண்றானா வந்து டிவியை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். டிவில அப்படி என்னடா போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா நியூஸ் ஓடிட்டு இருக்கு. இந்த ஊர்ல வந்து பார்த்தா கொரோனா மாதிரி ஏதோ ஒரு வியாதி ஒண்ணு பரவிட்டு இருக்கான். அதனால ஊர் மக்களுக்கு எல்லாருமே தாங்கள் எங்க தங்கி இருக்கீங்களோ அங்கேயே தங்கிக்கிங்க, வெளில வந்தீங்கன்னா அநியாயமா செத்து போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றப்ப இதே இவங்க லாக்டவுன் முடிக்கிற வரைக்கும் இங்கதான் தங்கி இருக்கணுமா அப்படின்ட்டு அங்க இருக்கிறவங்க புலம்ப ஆரம்பிச்சுட்டான். அதுல ஒரு புண்ணியதி என்ன பண்றானா, என்னால இருக்க முடியாது, நான் வந்ததுல இருந்து என் பொண்ணுக்கு போன் போட்டு பாக்குறேன், அவ போனுக்கு எடுக்க மாட்டா, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம நான் இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன், என்னன்னாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பிட்டான். அவ போன கருத்தை தான் இந்த வியாதிக்கான அறிகுறி என்னன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் மூச்சு திணறுமா, உங்களுக்கு ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குமா, அப்புறம் வலிப்பு வருமா. இதுல ரெண்டு சிம்டம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுக்கு இருக்கு. இருந்தாலும் அவங்களுக்கு ஆல்ரெடி வீசிங் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றனால அதோட சிம்டம் தான் இது அப்படின்ட்டு அந்த பொண்ணை மன்னிச்சு விட்டுறலாம். ஆனா இந்த இடத்துல லூக்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்கான். அவனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வியாதி இருக்கு. அதனால அவனை வந்து பாத்தீங்கன்னா குவாரண்டைன் தான் பண்ணி ஆகணும். திடீர்னு அவனுக்கு வியாதி வந்து நம்மளா போயிட்டோம்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேல், ஜான், ஹீரோ மூணு பேருக்கு என்ன பண்றாங்கன்னா அவனுக்கு தனியா தங்க வைக்கிறதுக்காக ஒரு ரூமை தேடிட்டு போறாங்க. அப்ப பேஸ்மெண்ட்ல ஒரு ரூம் இருக்கிறத ஜானும் மைக்கேலும் பார்த்துட்டு இதை ஹீரோ கிட்ட சொன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டான், ஹீரோக்கு தெரியாம தான் லூக்கஸ் இந்த இடத்துல அடைச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா என்ன பண்றாங்கன்னா இன்னொன்னு அந்த கருப்பு பையன் இருக்கான அவனை கூட்டிட்டு நேரா லூக்கஸ போய் பார்க்க போறாங்க. பேஸ்மெண்ட்ல ஹீரோக்கு அடிபட்டுட்டு நீ வந்து கொஞ்சம் கைத்தாங்களா கூட்டிட்டு போலாம் அப்படின்ற மாதிரி சொல்றப்ப சரி பரண்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா லூக்கஸ் அவங்க கூட போறான். போய் பார்த்தா அந்த இடத்துல ஹீரோ காணோம். ஏன்டா ஏமாத்துறீங்களாடா அப்படின்னு சொல்றப்ப இல்ல லூக்கஸ் எங்களுக்கு வேற வழி தெரியல, நீங்க இந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லூக்கஸ் அந்த இடத்துல அடைக்க பாக்குறப்ப லூக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு பையனோட கையிலே குத்திட்டான். அதுல அவனுக்கு அடிபட்டுட்டு பட் இருந்தாலும் லூக்கஸ் உள்ள அடைச்சு வச்சுட்டு இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பண்றாங்கன்னா மேல போறாங்க. மேல போனப்ப அந்த கருப்பு பையன் அவன் லவ் பண்ற அந்த பொண்ணுகிட்ட போய் அதுக்கு மெடிசன் போட்டுட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்து ஹீரோக்கு என்ன பண்றான்னா மைக்கேல் கிட்ட எங்கடா லூக்கஸ் அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப டேய் பயப்படாத, அவனை பேஸ்மெண்ட்ல தான் அடைச்சு வச்சிருக்கோம், ரெண்டு நாள் மச்சான் சரியா போனதும் அவன் வெளில வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றப்ப டேய் இங்க என்னென்னமோ தப்பா நடந்துட்டு இருக்கு, எனக்கு பேஸ்மெண்ட்ல அப்படி ஒரு பேரனால் ஆக்டிவிட்டி நடந்துச்சு, நம்ம இதுக்கு மேல அந்த இடத்துல இருக்க கூடாது, அவனை போய் வெளில கூட்டு வரலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் மைக்கேலும் வந்து பாத்தீங்கன்னா பேஸ்மெண்ட் பக்கம் போறாங்க. அங்க போய் பாக்குறதுக்கு முன்னாடி லூக்கஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இல்யூஷன் தோணுது. அவன் பின்னாடி நின்னுட்டு யாரோ ஒருத்தவங்க அவன் கிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி அந்த குரல் என்ன சொல்லுதுன்னா, பாத்தியா உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இதுக்கு தான் சொல்றேன் யாருமே நம்ப கூடாதுன்ட்டு, நீ என் கூட வந்துரு, இப்ப நான் உன்னை கொலை பண்ணி என் கூட கூட்டிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை கைத்தறுத்து அந்த இடத்துல போட்டு தள்ளுது. ஆனா இது எதுவுமே தெரியாத ஹீரோவும் மைக்கேலும் அந்த டோர் ஓபன் பண்ணி பாக்குறப்ப அந்த இடத்துல லூக்கஸ் இறந்து போயிருக்கான். அதை பார்த்ததுமே மைக்கேலுக்கு குற்ற உணர்ச்சா போயிட்டு என்னால தான் அவன் இறந்து போனான், என்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுத்திட்டு இருக்க அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கருப்பு பொண்ணு அந்த ரத்தத்தெல்லாம் கழுவலாம் சொல்லிட்டு தண்ணி எடுத்து போறான். அப்படி வாஷ் பேசின்ல அவ கை கழுவிட்டு இருக்கும்போது அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி முன்னாடி இருக்கிற பிரதிபலிப்புல அவளோட முகம் இவளை பார்த்து சிரிக்கிற மாதிரி தெரியுது. அதை பார்த்துமே இவளுக்கு லைட்டா பயம் வந்து அவளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இல்யூஷன் தோணுது. என்னன்னா இந்த பொண்ணு ஸ்கூல் படிக்கும் போது அங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போய் இந்த பொண்ணை ட்ராக் பண்ணுன்றக்காக ஒரு பாத்தப் தண்ணியில ஒரு முக்கிய கொலை பண்ண பார்த்திருப்பாங்க. அதை இவ நினைச்சு பார்த்துட்டு இருக்கப்ப டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஹீரன் வந்து இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கா. யாருக்காச்சும் போன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப போன் வந்து பாத்தீங்கன்னா ரீச் ஆக மாட்டேனுது. சரி லேண்ட்லைனை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தா லேண்ட்லைனும் வந்து பாத்தீங்கன்னா கனெக்ட் ஆக மாட்டேனுது. சரி இந்த இடத்துல என்னென்ன பொருட்கள் இருக்கு அப்படின்ட்டு ஒவ்வொன்றா பாக்குறப்ப வரவு செலவு பாக்குற அந்த ரிஜிஸ்டர் நோட் இருக்கு. சரி அதை ஓபன் பண்ணி பாக்குறா. பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு பொண்ணு இந்த இடத்துக்கு வந்திருக்கா. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவங்க தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு வருஷமா யாருமே இந்த இடத்துக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் போது இவளுக்கு வந்து பார்த்தா பயம் வந்துட்டு உடனே இந்த ஹீரோ கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப ஹீரோ கூப்பிடுற மாதிரி குரல் கேக்குது. இந்த வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு பேஸ்மெண்ட் பக்கம் என்ன பண்றானா போறா. அந்த பக்கம் போகும்போது இங்க இருக்கிற போட்டோஸ்லாம் வந்து பார்த்தா திடீர்னு உடையிற மாதிரி தெரியுது. கரெக்டா ஹீரோ வந்துட்டு எங்க போற அப்படின்றப்ப அதை அப்படி இந்த இடத்துல கடைசியா எட்டு வருஷமா யாருமே இல்ல, நம்ம மட்டும்தான் வந்திருக்கோம், எனக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே மைக்கேலை கூப்பிட்டு என்ன சொல்றானா, டேய் மைக்கேல், இந்த இடத்துல இன்னும் தப்பா நடந்துட்டு இருக்கு, இதுக்கு மேல நம்ம இந்த இடத்துல இருக்க கூடாது, எல்லாரையும் கிளப்பு, நம்ம கிளம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்ல மைக்கேல் முதல்ல போயிட்டு அந்த கருப்பு பையனை பிடிக்கலாம் சொல்லிட்டு போறான். பார்த்தா அவனுக்கு ஏற்கனவே பேய் பிடிச்சி போட்டு படாத பாடு படுத்திட்டு இருக்கு. மைக்கேல் வந்து கிட்டதும் மைக்கேல் கிட்ட என்ன சொல்றானா, டேய் மேல பாரா, ஒரு பேய் என்ன பார்த்து சிரிக்குதுடா, அவளுக்கு எப்படியாச்சும் புடிடா புடிடா அப்படின்ற மாதிரி சொல்றப்ப மைக்கேல் கண்ணுக்கு எதுவுமே தெரியல. ஆனா அந்த கருப்பு பையன் கண்ணுக்கு மட்டும் ஒரு கருப்பான உருவம் தெரியுது. ஆனா அவன் கனவுக்குள்ள போறான். அந்த கனவுல அந்த பேய் என்ன பண்ணுதுன்னா கைத்து நெரிச்சு கொள்ளுது. அதே மாதிரி இவனுக்கு இந்த இடத்துல துடி துடிச்சு இறந்து போறான். அப்ப அந்த பேய் என்ன பண்ணுதுன்னா மைக்கேலோட உடம்புல பிடிச்சிட்டு அவனுமே போட்டு தள்ளிட்டு இப்ப அந்த பக்கம் ஜான் என்ன பண்ணிட்டு இருக்கான், ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப சீரியஸா பாத்துட்டு இருக்கான். அப்படி பாத்துட்டு இருக்கிறவனுக்கு ஒரு போட்டோ தெரியுது. உடனே தான் லேப்டாப் எடுத்து தன்னோட கேமரா கனெக்ட் பண்ணி அந்த வயசான பெண்மணி போட்டோ எடுத்து பாக்குறான். அவங்க ஏற்கனவே இந்த இடத்துல செத்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அதை பார்த்துமே அவனுக்கு தூக்கி வாரி போட்டுட்டு இதை போய் ஹீரோ கிட்ட சொல்லணும்னு சொல்லி கிளம்புறப்ப இன்னொரு போட்டோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லத்தீன் மொழியில ஏதோ உனக்கு எழுதிருக்கு. அது அவனுக்கு சரியா புரியல. பட் அதை படிச்சு பார்த்துட்டு இருக்கப்ப பக்கத்துல நானூத்தி பதினொன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் போட்டிருக்கு. இதை எடுத்துட்டு போய் ஹீரோ கிட்ட சொல்றப்ப ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா நானூத்தி பதினொன்னு சொல்லிட்டு இருக்கு, எனக்கு எதுவுமே புரியலடா அப்படின்றப்ப அந்த வசனத்தை திருப்பி சொல்லும்போது ஹீரோன் சொல்றாங்க, இது லத்தீன், இதுல என்ன எழுதிருக்குன்னா இங்க ஒரு ஆபத்து இருக்கு, அந்த ஆபத்தை பார்த்து கண்ணை மூடாதீங்க அப்படின்னு மட்டும் தான் சொல்லிருக்கு அப்படின்றாங்க. அப்ப அந்த நானூத்தி பதினொன்னு அப்படின்றப்ப பைபிள் இருக்கிற ஏதாச்சும் ஒரு வசனமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பைபிளை ஓபன் பண்றாங்க. நானூத்தி ஓராவது வசனத்தை எடுத்து இவங்க படிக்க படிக்க அங்க பேய் வந்து பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா அதை நிறுத்துறதுக்காக வந்துட்டு இருக்கு. அதை மீறி இவங்க படிச்சுட்டு இருக்கும்போது அந்த கண்ணாடி போட்ட ஜான அந்த பேய் பிடிச்சிட்டு அது கனவுலகத்துல போய் தான் கொலை பண்ணும். ஆனா ஜானுக்கு வந்து பார்த்தா இந்த பேய் பத்தி நல்லா தெரியும் அப்படின்றனால கனவுலகத்துல போயிட்டு இந்த பேய் கிட்ட லூட் அடிச்சிட்டு இருக்கான். இவனுக்கு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு அந்த பேய்க்கு என்ன பண்ணுது, பெல்ல தூக்கி போட இப்ப இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போறாங்க. கிச்சனுக்குள்ள இவங்க ஜீன்ஸ் போட்ட ஒரு ஃப்ரெண்டும் போறா. அவளை வந்து பாத்தீங்கன்னா பேய் இழுத்துட்டு போகுது. இதை பார்த்ததுமே அந்த மத்த மூணு பேருக்கும் செம்மையா பயம் வந்துட்டு இதுல ஜான் வந்து பாத்தீங்கன்னா செம்மையா பயந்து போயிட்டான். அப்ப ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா அவளுக்கு எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு ஹீரோ கூட்டிட்டு பேஸ்மெண்ட் போக இதே இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்க ஜானை வந்து பாத்தீங்கன்னா அந்த பேய் பிடிச்சி கொலை பண்ணுது. இதுக்கடுத்த இவங்க ரெண்டு பேரும் பேஸ்மெண்ட்டுக்கு போயிட்டு அந்த பொண்ணை காப்பாத்தலாம்னு சொல்லி பாக்குறப்ப அவ அந்த இடத்துல கழுத்து திருவி கொடூரமா இறந்து போறதை பார்த்துட்டு இதுக்கு மேல நம்ம மூணு பேரும் தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் தப்பிக்கணும்ட்டு வேகமா போறாங்க. அப்படி வரும்போது ஜான் என்ன பண்றான்னா டக்குன்னு ஹீரோவை குத்திட்டான். ஜான் சாகல போல இருக்கு, உயிரோட தான் இருக்கான். அந்த பேய் பொசஸ் பண்ணிட்டு போல இருக்கு. ஹீரோ பார்த்துட்டு கேக்குறான், ஏன்டா அந்த மாதிரி பண்ண அப்படின்றப்ப இப்ப நானும் தான் சாக போற மச்சான், நான் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கைத்தெடுத்து ஹீரன் கண்ணு முன்னாடி செத்து போயிட்டான். அரை உயிரில இருக்க ஹீரோ யாரா போயிட்டு ஹீரன் கிட்ட என்ன சொல்றான்னா, இந்த இடத்துல இருக்காத, தப்பிச்சு போ, உன் பிறந்த நாளுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம்னு சொல்லி பார்த்தேன், ஆனா அது லெப்டா மாறிட்டு இந்த இடத்துல இருக்காது, தயவு செஞ்சு போ, எதிர எது வந்தாலும் கண்ணை மூடிடாத, பேக்காம போ அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரனுக்கு என்ன பண்றாங்கன்னா பேக்கமா அந்த இடத்தை விட்டு போறாங்க. ஆனா அந்த பேய்க்கு என்ன பண்ணுது, ஹீரனை பிடிச்சி ஒரு இடத்துல லாக் பண்ணிட்டு அப்படியே ஹீரன் கிட்ட நெருங்கி நெருங்கி வந்து காஜு பிடிச்ச பேய் போல இருக்கு, லிப்ட் லிப்ட் கிஸ் அடிக்க வருது. அப்படியே பாய்க்குள்ள இருந்து எதிர்த்து கருப்பா உனக்கு இழுக்குது. அந்த ஹீரன் பார்த்துட்டு பயந்துட்டு இருக்க அவங்கள வந்து பார்த்தா அந்த கனவு உலகத்துக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட ஹீரன் சாக போற நிலைமையில தான் அவங்களுக்கு அந்த பைபிள் வசன ஞாபகம் வருது. திருப்பி அதை அவங்க போதுறப்ப அப்போ வந்து இந்த பேய் என்ன பண்ண கீரனை பிடிச்சி பெல்ல தள்ளிவிட கீரனுக்கு என்ன பண்றாங்கன்னா தப்பிச்சா போதுன்ட்டு அந்த இடத்தை விட்டு ஓடி போறாங்க. அப்படி தப்பிச்சு போனவங்களுக்கு சூரிய ஒளி வந்து பார்த்தீங்கன்னா சிலுவை மாதிரி தெரியுது. அப்பாடி தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் ரோட்டுக்கு வராங்க. அந்த இடத்துல நிறைய பேர் வாக்கிங் போயிட்டு இருக்கத பார்த்து தான் கீரனுக்கு நிம்மதியா வருது. அப்ப அந்த இடத்துக்கு தப்பிச்சு போனாலே ஒரு புண்ணியவதி அவ கால் பண்ணி பேசுறா, ஏய் அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்காதீங்க, அது ஏதோ சூனியக்கார அபார்ட்மெண்ட் சொல்றாங்க. வெளியே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு வியாதியுமே பரவாயில்ல, அது ஃபேக்கான நியூஸ், தப்பிச்சு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டா. அடி பாபி, ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி போன் போட்டிருந்தா ஒரு நாலஞ்சு பேரை சேர்த்து காப்பாத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி கீரன் நினைச்சிட்டு இருந்தாலும் இப்ப அந்த பேய்ங்க என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. திருப்பி அங்க இருக்கிற சவப்பெட்டிக்குள்ள அந்த பேய்கெல்லாம் போய் படுக்கிற மாதிரி தெரியுது. அந்த சூனியக்கார பாட்டி மேல இருந்துட்டு இந்த அபார்ட்மெண்ட் வழியா வெளில யார் யார் போயிட்டு இருக்காங்கன்ட்டு வேடி பாக்குற மாதிரி காட்டியே இந்த படத்தோட கதையை முடிச்சிட்டாங்க. சோ கண்டிப்பா இந்த படத்தோட கதை உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க. இதே மாதிரி தொடர்ந்து படங்களோட கதைகளை கேட்கறதுக்கு தமிழ் பாய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல ஒரு பெல் பட்டியும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட மறந்துடாதீங்க. அடுத்து இன்னொரு சூப்பரான படத்தோட கதையில சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பை.